சோக்கு நேரம் அழைக்கணும் வாங்க தம்பி என்ன இந்த பக்கம் அத கேள்வி நானும் நீங்க எதுக்குப்பா ரெண்டு பேரும் வந்தீங்க சிவியும் கேக்குறாங்க வருஷத்துக்கு முன்னூத்தி நாள் கால் நாள் அதுல நாட்கள் வெங்கட் வராரு முப்பது நாட்கள் இளங்கோ வரா இதே நிதியமைச்சர் நினைப்பு டேட்டாவே எடுத்து சொல்லிட்டு இருக்காரு ஏன்னா நிதியமைச்சரும் முக்கியமான பிரஸ் மீட் வந்து நீ கொடுத்துருக்காங்க நிர்மலா சீதாராமன் ஆமா பல டேட்டாவை எடுத்து விட்டுருக்காங்க ஆனா கேட்ட கேள்விக்கு பதில் வந்துச்சா அப்படிங்கறதெல்லாம் வந்து நம்ம ஷோக்குள்ள போய் போயிருக்கோம் நான் உங்கள் சகோ சேத இளங்கோவன் நான் உங்கள் வெங்கடேஷ் ஓகே ஷோ குழு போயிடலாம் வெல்கம் டு தி இம்பர்ஃபெக்ட் ஷோ தென் மாவட்டங்களை தாக்குன அந்த மலை வெள்ளம் இருக்குல்ல ப்ரோ அதுல இருந்து திருநெல்வேலி ஓரளவு மீண்டுருச்சு தூத்துக்குடியில இன்னும் பல இடங்கள் வந்து மீட்கப்படாமல் இருக்கு அதுக்கான பணிகள் வந்து நடந்துட்டு இருக்கு சாலைகள் சேதம் அடைஞ்சிருக்கு இன்னும் நிறைய இடத்துல தண்ணியே வடியலன்னு சொல்றாங்க அந்த ஆற்றுல போற அந்த தண்ணியின் வேகமுமே அதிகமா இருந்துகிட்டு இருக்கு இந்த நிலையில தமிழ்நாடு அரசு அதுக்கான நிவாரண உதவிகளை வந்து அறிவிச்சிருக்காங்க திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டங்கள்ல அதிகமாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ரேஷன் கார்டு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து தலா ஆறாயிரம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஐடி கட்டுறாங்களா சக்கரை கார்டா அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே சொல்லல அதெல்லாம் ஆனா அதெல்லாம் வந்து மறைமுகமா இருக்குன்றாங்க ஏன்னா ரேஷன் கார்டு இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு விஷயமே வந்து இது எல்லாத்தையுமே வந்து கொண்டு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அதே மாதிரி உயிரிழந்தவங்களுடைய குடும்பங்களுக்கு வந்து ஐந்து லட்சமும் குடிசைகள் பாதிக்கப்பட்ட பத்தாயிரமும் படகுகள் அடைஞ்சிருந்தா ஒரு லட்சமும் விசைப்படகுகள் சேதம் அடைஞ்சா ஏழு லட்சம் வரைக்கும் வந்து நிவாரண உதவி தரதா சொல்லியிருக்காங்க அப்படியே பக்கத்து மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஐயாயிரத்தை கட் பண்ணிருக்காங்க தென்காசிக்கும் கன்னியாகுமரிக்கும் ஏன்னா லேசான பாதிப்பு இதை ஒப்பிடுறப்ப நூறு சென்டிமீட்டர் அளவுக்கு இல்ல அப்படிங்கறதால ஆயிரம் ரூபா நிவாரண நிவாரண நிதியா வந்து அறிவிச்ச அறிவிச்சிருக்காங்க சோ இந்த நிலையில தான் வந்து இன்னைக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒரு பிரஸ் பிரஷ்மீட்ட கிளக்கி விட்டுருக்காங்க இந்த வந்து ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை மாநில அரசு வச்சிருக்காங்க ஹேண்டில் பண்ணும் போது மத்திய மாநில மாநில அரசுகள் அரசியலை தாண்டி பணி என்ன நடக்குது அப்படின்றத பாக்கணும் அப்படின்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க பேசணும் அப்படின்லாம் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க ஆனா இப்ப அது வந்து ஒரு அரசியல் களமா வந்து மாறிட்டு வருது ப்ரோ அதான் அதான் அவங்க கேட்ட கேள்வியெல்லாம் ரமணா படத்தை மிஞ்சிடுற விஜயகாந்தாவே மாறிட்டாங்க கேப்டனாவே மாறி மொத்தம் வந்து நாலாயிரம் கோடி இதுக்கு மழைக்கு மழைக்கு முன்னாடி நீங்க என்ன சொல்லியிருந்தீங்க தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் வேலை எல்லாம் நாங்க நீங்க ஆனா இப்ப என்ன சொல்றீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட்டுங்கிறீங்க எதுக்கு இப்படி மாறி மாறி பேசுறீங்க என்ன நடந்துச்சு என்னத்தான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேள்வியை அடிக்கி இருக்காங்க ஆமா என்கிட்ட டேட்டாவை பத்தி பேசுறீங்களா அப்படின்ற மாதிரி அவங்க பேசிருக்காங்க இது எல்லாம் வந்து நார்மலாதான் அந்த பிரஸ் மீட் போயிட்டு இருந்துச்சு அப்ப எதிரில் ஒரு கேள்வி கேட்டாங்க இந்த வானிலை ஆய்வு மையம் வந்து முன்கூட்டியே வந்து அந்த தகவலை சொல்லலை இவ்வளோ மழை பெய்ய போகுது அப்படின்றத சொல்லலை அதுவும் துல்லியமா சொல்லலை ஓரிரு இடங்கள்ல வந்து அதிக கனமழை பெய்யும் ஒரு இடங்கள்ல வந்து மிக கனமழை பெய்யும் தான் சொல்லியிருந்தாங்க அதனால வந்து மாநில அரசால வந்து சரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க முடியலன்னு தமிழ்நாடு அரசு சொல்லுது அப்படின்ற கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் பொங்கி டேட்டாவா சொன்னவங்க நீங்க சொன்ன மாதிரி பொங்கி போய் பதில் சொல்லுவாங்கன்னு தான் நினைச்சோம் ஆனா பதில் சொல்லாம தான் அப்படியே டைவேர்ட் பண்ணி வந்து கொண்டு போயிட்டாங்க வானிலை ஆய்வு மையம் வந்து ரொம்ப அதிநவீன தொழில்நுட்பங்களால இயங்கிட்டு இருக்கு ஆனா வந்து இவ்வளவு பேசுறவங்க சாதாரண மழை ஒரு கனமழை பெய்யுதுன்னே வச்சுக்கிட்டுமே ஏன் இவங்க போய் வந்து நடவடிக்கை எடுக்கல அதிகனமழை வருது வரல ஆனா கனமழைக்கான நடவடிக்கையா இவங்க எடுத்திருக்கா எடுக்கல ஆனா முதலமைச்சரு டெல்லியில போய் இந்தியா கூட்டணி கூட்டத்துல வந்து இருந்துகிட்டு போற போக்கில் அப்படியே பிரதமர் வந்து செய்தி காப்பல பாத்துட்டு போறாரு ஏங்க அப்ப மணிப்பூர் பத்தி அறிஞ்சுட்டு இருந்தப்போ ஒருத்தர் நாடு நாடா பயணிச்சுட்டு இருந்தாரு அதெல்லாம் கண்ணு முன்னாடி வராதா இன்னும் நீங்க மணிப்பூர்லாம் இந்த நாட்டுல இருக்குன்றதே நாங்க நினைச்சு பாக்கல அப்படின்ற மாதிரி தான் அவங்க பேசுவாங்கன்னு வைங்களேன் ஏங்க இங்க அவர் போனாலும் பிரதமரை பார்த்தாருல்ல அப்படின்னு திமுக காரங்கெல்லாம் வந்துட்டு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க சப்போர்ட் இங்க ஒரு பக்கம் சப்போர்ட்டு ஆனால் நிதியமைச்சர் வந்து பயங்கர விமர்சனங்கள் எழுதி வச்சிருக்காங்க முதலமைச்சருக்கு எது ப்ரெஃபரன்ஸு மக்களை மீட்கிறது பிரிஃபரன்ஸா இல்ல கூட்டணி தான் பிரிஃபரன்ஸா நாலாயிரம் கோடி நாங்க கொடுத்தோமே அப்பயே நீங்க வடிகால் அமைச்சிருந்தீங்கன்னா சென்னையில அவ்வளவு வெள்ளம் வந்துருக்குமா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நீங்க என்ன பாடம் கத்துக்கிட்டீங்க எதுவுமே பண்ணாம எங்களை புறம் சொல்றதை மட்டும் நீங்க வேலையை வச்சுட்டு இருக்கீங்க ஆனா நாங்க எல்லா உதவியும் பண்ணிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிதியமைச்சர் சொல்றாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க கூட்டணியில இருந்தீங்க அதிமுகல ரெண்டாயிரத்தி பதினஞ்ச ஒட்டி நீங்க என்ன பாடம் சொல்லி கொடுத்தீங்க அவங்க சொன்னதுல இன்னொன்னு வேடிக்கையாக இருந்தது தேசிய பேரிடர்லாம் நாங்க எங்கேயுமே அறிவிச்சிட மாட்டோம் அதுக்கெல்லாம் வேற ப்ரொசீஜர் இருக்கு அப்பெல்லாம் இல்ல உத்தரகாண்ட்ல கூட நாங்க அப்பெல்லாம் சொல்லல அப்படின்னா எங்க ஒண்ணுல சொல்லீங்கன்னா இன்னொரு மாநிலத்துல சொல்ல மாட்டீங்களா இவ்வளவு பெரிய பேர் ஆபத்து வந்து என்ன ஐடியா வச்சிருக்காங்கன்னா இங்க ஊர்ல தேசிய பீரியடரு நடக்கல அப்படின்னு டேட்டா எடுத்து காமிச்சிருவாங்க இப்ப நாங்க சொன்னாதானே அது நடந்திருக்குன்னு நாங்க காட்டலாம் சொல்லவே இல்லைன்னா நடக்கவே இல்லை நாடு வந்து சுபிக்ஷமா இருக்கு அப்படிங்கறத நாங்க வெளியே காட்டிக்கோம் வளர்ச்சி பாதையில போகுது ஆனா இன்னொன்னு ஒண்ணு சொன்னாங்க பாருங்க இப்ப எல்லாம் வேற அடிக்கி இருந்தாங்க அதாவது நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்பது பேரை நாங்கெல்லாம் வந்துட்டு காப்பாத்தணும் மத்திய படையெல்லாம் வந்து காப்பாத்தினது அப்படின்னு புள்ளி உக்காந்து உட்காந்து எண்ணிட்டே இருந்திருப்பாங்க போல உண்மையிலேயே நம்ம இராணுவத்தினரும் நம்முடைய தேசிய படை எல்லாருமே வந்துட்டு சூப்பரா ஒர்க் பண்றாங்க மாற்று கருத்து இல்ல ஆனா அது உங்களுடைய கடமை இல்ல ஒரு அரசாங்கத்துடைய கடமை இல்ல ஆனா இந்த இடத்துலயும் வந்துட்டு நாங்க மத்தியில இவ்வளவு பண்ண மாநிலம் என்ன பண்ணீங்க உடனே இவங்க போயிட்டு சண்டை போட்டுக்கிட்டு பாதிக்கப்பட்டது உங்களுடைய நாட்டு மக்கள் நம்ம நாட்டு மக்கள் புள்ளிரம் தேவையில்ல உண்மையான தீர்வு தீர்வுதான் ஏன்னா பாதிப்படைஞ்சிருக்கு பாதிப்பு பன்னெண்டாயிரம் கோடிக்கு மேல வந்து கொடுங்கன்னு இருக்காங்க அதுக்கு ஒரு பதிலும் வந்து தேசிய பேரிடர் நிவாரண இருந்து ஒரு தொள்ளாயிரம் கோடியை கொடுத்துட்டோம் அப்படின்றதான வருஷத்துக்கு கொடுக்கற நானு தொள்ளாயிரம் கோடியே நானூத்தி ஐம்பது கோடி நானூத்தி ஐம்பது கோடியா பன்னெண்டாம் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆனா எக்ஸ்ட்ரா ஆன இந்த சேதாரங்கள் இருக்குல்ல ஏகப்பட்ட பொருள் சேதம் தூத்துக்குடி இதெல்லாம் வந்து அரசு ஓரளவு உதவி பண்ணாதான் அவங்களுடைய வாழ்க்கையை மீண்டு வர்றதுக்கு வந்து ஒரு வழி கிடைக்கும் ஸோ அதற்கான நிவாரண நிதி கிடைக்குமா அப்படிங்கிறது தான் கேள்வி எங்களுடைய குழு வந்து ஆய்வு பண்ணிட்டு ஒரு முடிவை சொல்லுவோம் அண்ணனுக்கு ஜே அண்ணனுக்கு ஜெயன்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க வெங்கிட்டன் யாரு எல்லாமே அமைச்சர் ராஜகண்ணப்பண் அவருடைய ஆதரவாளர்கள் தான் கட்சி இருக்கிற அனகலக்கு சிச்சுவேஷன்ல ஒரு கொண்டாட்டம் கேக்குது அவங்ககிட்ட நீங்க இப்படி பேசிட்டீங்க ரொம்ப நாள் எனக்கு ஒரு நல்ல துறை வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாரு இன்னைக்கு பசையான பசையான துறையா அவருக்கு கிடைச்சிருக்கு எவ்வளவு ஹாப்பியா நீங்கதான் அப்படி சொல்றீங்க வந்து ஆளுநர் ஒருத்தர் வந்து குட்டுக்கல்லுமே உட்காந்துக்கிட்டு இருக்காரு எல்லாத்துக்கும் முட்டுக்கட்டையை போட்டுக்கிட்டு ஏங்க நாங்க பார்க்காத ஆளுநரா ஏற்கனவே அதிமுக இருக்க இப்ப திமுக வந்திருக்கோம் அதெல்லாம் சமாளிச்சிருவோம் அவங்களுடைய அதே ஆதரவு எனக்கு என்ன அதனாலதான் அவர் போட்டாரோன்ற எதுவும் பேச மாட்டாரு ஆளுநர் என்ன சொன்னாலும் கேட்டுக்குவாரு நம்ம நம்ம வேலை ஒன்று நம்ம ஒன்று இருப்போம்ன்றதுனால அவர் போட்டாங்களோன்னு டவுட்டா இருக்கு எனக்கு அப்படியும் கூட இருக்கலாம் வாயில்லாத பூச்சி போல அமைதியாக உட்கார்ந்து இருப்பார் அப்படின்னு நினைச்சு கூட போட்டு இருந்திருக்கலாம் ஆனா இது செலக்ட் பண்ண செலக்ஷன் கமிட்டி வந்து நிறைய டிக்கெல்லாம் ஓகே சொல்லி ரிஜெக்ட் பண்ணி அப்படிதான் பண்ணாங்களாமா அப்படியே வேலை செஞ்சாங்கன்னா அறிவாலயத்து உடன் பொறுப்புகள்கிட்ட இருந்து தகவல் வருது ஃபர்ஸ்ட் இந்த லிஸ்ட்ல இருந்தவர் மிக முக்கியமான தலைநகர பக்கத்துல இருந்தவர் அவர் வந்து மேலிடத்துடைய குட் புக் எல்லாம் இடம் பிடிச்சவர் தெய்வீகமானவர் அவர் புரிஞ்சிருந்திருப்பீங்க அவரை செலக்ட் பண்ணலாமா அப்படின்னா ஏங்க இன்னைக்கு அவர் வந்து பார்த்திபனா இருக்கலாம் ஒரு காலத்துல லியோவா இருந்தாரு லியோ கையில போய் புக்கு கொடுத்து அந்த துறைக்கு வந்து அமைச்சராக்கன்னா நல்லா இருக்காது ஓஹோ அப்படி யோசிச்சிருக்கேன் யோசிச்சுட்டு அவர் வேணான்ட்டாங்க இதெல்லாம் என்னுடைய சோழியும் சொல்லிருக்கவங்ககிட்ட மறக்காம பாத்துருங்க அடிக்கடி நான் விளம்பரம் கொடுக்க வேண்டியதா இருக்கு இன்னொருத்தர் மத்திய மண்டலத்தை சார்ந்தவர் அவருக்கு குடுக்கலாமன்னு பார்த்தா அது அவரு குட்டி பையன் அவருக்கு போயிட்டு மறுபடியும் மறுபடியும் வாய்ப்பு குடுக்கறதா அப்படிங்களோ சரி ஓகே எந்த பிரச்சனையும் இல்ல அமைதியா இருப்பாரு நீங்க சொன்ன மாதிரி ராஜகண்ணப்பன் அவருக்கு டிக்கெடிட்டாங்க ஓ அதே நேரம் ப்ரோ புதுசா யாரையாவது அமைச்சரா போடலாம்ல ஒருத்தர் போயிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை வரும்போது அப்போ பொன்முடியோட வழக்கறிஞர்கள் என்ன சொல்லியிருக்காங்க இல்ல நம்ம உச்ச நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கை கொண்டு போவோம் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு அதெல்லாம் சொன்னோம்னா நம்ம வந்து விடுதலை வாங்கி கொடுத்துருலாம் அப்படின்னு வந்து முதலமைச்சர்கிட்ட ஸ்ட்ராங்கா சொன்னதுனால சரி திரும்பி ஒருவேளை பொன்முடி விடுதலை வந்தாருன்னா அவருக்கு நம்ம அமைச்சர் பதவியை கொடுக்கணும் அந்த நேரத்துல வேற யாரையும் வந்து நம்ம நீக்க முடியாது அப்படின்றதுனால இருக்கிறவங்களுக்கு அந்த பதவியை பிரிச்சு குடுத்தர் அப்படின்னுட்டுதான் வந்து பண்ணியிருக்காங்க அதான் அந்த தீர்ப்பை வந்துட்டு உச்சநீதிமன்றம் போயிட்டு நிறுத்தி வச்சுட்டா அவர் தப்பிச்சிடுவாருன்னு நீங்க சொல்ல வர்றீங்க அதான் என்ன குறிப்பா வழக்கறிஞர் என்ஆர் இளங்கோ அவர்தான் பொன்முடிக்காக மாதாடினவரு அவர் என்ன சொல்றாருன்னா வருமான வந்து வந்து சரியான நேரத்துல தாக்கல் பண்ணியிருக்காரு பொன்முடி ஆனா அவங்களுடைய மனைவி வந்து சில சில வருடங்கள் வந்து தாக்கல் பண்ணல அதான் அடிப்படையா ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில வந்து இந்த தீர்ப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அது மட்டும் கிடையாது இந்த தீர்ப்பளிச்ச நீதிபதி ஜெயச்சந்திரன் கடந்த அதிமுக ஆட்சியில நீதித்துறையினுடைய செயலாளரா இருந்திருக்காரு அது எங்களுக்கு தீர்ப்பு வர்றதுக்கு ஒரு நாளுக்கு தான் எங்களுக்கே தெரியும் கண்டுபிடிச்சா ஆமா நாங்க நாங்கத்தனைக்கு அவர்கிட்ட அதுக்கப்புறமா போய் சொன்னோம் இந்த மாதிரி நீங்க இருந்திருக்கீங்க சார் அந்த கோப்புகள்லாம் வந்து ஹேண்டில் பண்ணிருக்கீங்க எது இதே சொத்து கூப்பி வழக்கினுடைய கோப்புல அவரை ஹேண்டில் பண்ணிருக்கீங்க அதனால நீங்க இதுல இருக்கிறது வந்து சரியா வருமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க நீங்க இதை முன்னாடியே கண்டுபிடிச்ச சொல்லியிருந்தாலும் இந்த வழக்குல இருந்து நான் விலகி இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு சோ இது வந்து நாங்க வந்து நீதிபதியை விமர்சிக்கல அவர் வந்து அப்பலக்கற்றவர் சந்தேகமற்றவர் ஆனா இதெல்லாம் நாங்க வந்து ஒரு லீகலா வந்து இது லேட்டன்ட் பயசுன்னு சொல்லுவோம் அவரே அறியாம அவர் அவருடைய முடிவுல பாதிப்பு இருக்கும் அந்த தாக்கத்தை ஏற்படுத்தும்ன்றனால இதை நாங்க லீகலா வந்து உச்சநீதிமன்றத்துல கொண்டு போய் அப்படி எப்படியும் அவருக்கு விடுதலை வாங்கி தருவோம் அப்படின்னு சொல்லிருக்காரு என்னார் இளங்கோ பாமா இளங்கோவே கண்ட்ரீஸ் ஆயிட்டார் சாம எந்த இளங்கோ என் ஆர் இளங்கோங்க சேத்தா இளங்கோ இல்ல ஆனா பாருங்க அவங்கட்டு இதுல நடுவுல ஒருத்தர் பதினோரு பேர் லிஸ்ட் எல்லாம் இருக்கு அப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க வேற யாரு அண்ணாமலை தான் சொல்லுவாரு ஏற்கனவே அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து ஜெயில இருக்காரு இப்ப அடுத்து வந்து அமைச்சர் பொன்முடிக்கு வந்து தண்டனை கொடுத்துருக்காங்க சாரி முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு வந்து தண்டனை கொடுத்துருக்காங்க அதுல கூட பாருங்க ஜெயில இருக்கிற செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி இருக்கு ஆனா வெளியே இருக்கிற பொன்முடிக்கு இன்னும் அமைச்சர் போயிருச்சு இதுதான் வந்து நிலைமை அதே மாதிரி பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அவங்க ஒண்ணு சொல்லியிருக்காங்க போல இருக்கு ஆமா ஆமா ரொம்ப முக்கியமான ஒண்ணுதான் என்னன்னா இந்த வழக்குல பொன்முடி அவருடைய வழக்குல பாத்தோம்னா தொடக்கத்துல விழுப்புரம் கோர்ட்ல இருந்தது அதுக்கப்புறம் எப்படி நீங்க வந்து வேலூர் கோர்ட்டுக்கு மாத்தினீங்க எங்களை பொறுத்த வரைக்கும் அமைச்சருக்கு உதவிய அதிகாரிகளா இருந்தாலும் சரி நீதிபதிகளாக இருந்தாலும் சரி நடவடிக்கை வேணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க வானதி சீனிவாசன் அப்படி சொல்றாங்க ஆனா வந்து பாமகனுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னம்னா இந்த தீர்ப்பின் மூலமா நீதித்துறையில ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு இருக்கு நீதிபதிகள் நீதித்துறை மேல ஒரு நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு இது வந்து இந்த மாதிரி நடவடிக்கைகள் தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் பேசியிருக்காரு சிபியும் வரணும் இல்லைன்னா நமக்கு கொண்டாட்டம் ஆடியன்ஸ்க்கு திண்டாட்டம் அந்த மாதிரி தான் நாட்புலாம் இல்ல ப்ரோ அவங்க நம்மளே வந்து ரசிப்பாங்க உங்களை நம்பிக்கைதான் நாங்க பேசிட்டு இருக்கோம் ஆமா ஆனால் பாருங்க அங்க நாடாளுமன்றத்துல எதிர்கட்சியினரே இல்லாம அப்பாடா அவங்களோட சேர்லாம் காலி ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு ஓகே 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 பண்ணு பண்ணிட்டு இருக்காங்க வந்து வந்து ஆகல தெரியுது கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி நான்கு எம்பிகள் வந்துட்டு சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க இது என்னங்க ஜனநாயக நாடா அப்படின்னு எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புறாங்க ஆனா அவங்க பதிலுக்கு ஒரு ஆயுதம் ஒண்ணு எடுத்தாங்க தெரியுமா என்னன்னா நீங்க வந்து மாநிலங்களினுடைய அவை தலைவர் ஜெகதீப் தங்கர் துணை ஜனாதிபதி அவரை வந்து நீங்க மிமிக்ரி பண்ணி விளையாடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத அதை ஒரு பெரிய விஷயமா ஆக்கி அதையும் வந்து போர்ட்ரே பண்ணிட்டு இருந்தாங்க ஆனா இப்ப காங்கிரஸ் அதுக்கு ஒரு பதிலடி கேட்டிருக்காங்க நீங்க மட்டும் என்ன ரெண்டாயிரத்தி பதினேழுல துணை ஜனாதிபதியா இருந்த ஹமீத் அன்சாரி இருந்து அவருடைய கடைசி நாள் அப்போ அவர் வாழ்த்தி பேசுறேன் அப்படின்ற பேர்ல அவரை கேலி செய்யற விதமா பிரதமர் மோடி பேசினாரு அவர் வந்து ஒரு முஸ்லீம்ன்றனாலதான் அவருக்கு அவருடைய அரசியல் வாழ்க்கையில இவ்வளவு பதவிகளும் கிடைச்சதுன்ற மாதிரி குத்தி காட்டுற மாதிரி பேசினாரு அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அரசியல் அமைப்பினுடைய முக்கியமான இடத்துல இருக்கிற ஒருத்தரை அவமதிக்கிறதா தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் பதில் கேள்வி கேட்கிறாங்க ஆக மொத்தத்துல இந்த ரெண்டு பேரும் மாறி மாறி அந்த சேர வாரி பூசிக்கிறதுல ஒன்னு தெளிவா புரியுது ரெண்டு பேரும் தப்பு பண்ணிருக்காங்க ரெண்டு பேரும் இதத்தான் ஒரு வேலையா எடுத்து சேரையா வச்சிட்டு இருக்காங்க ஆனா இதுக்கு நடுவுல யார் என்ன சாதிச்சாங்கன்னு இருக்குல்ல ப்ரோ அதுதான் முக்கியமா கவனமெண்ட் காரியம் என்னான்ட்டு இந்த கேப்ல வந்து ஏகப்பட்ட மசோதாக்களை வந்து எந்தவித எதிர்ப்புமே இல்லாம எதிர்கட்சியுடைய எம்பிக்களே இல்லாம வந்து நிறைவேற்றிட்டு போயிட்டாங்க ஆமாங்க வெங்கடே தலைமை தேர்தல் ஆணையாளர் மற்றும் தேர்தல் ஆணையாளர்கள் பல்வேறு ஆணையாளர்கள் அவங்கள நியமனம் செய்யற மசோதாவை சத்தம் இல்லாம இல்ல இல்ல அவசர அவசரமாவே நிறைவேற்றிருக்காங்க ஏற்கனவே பார்த்தோம்னா இதுல உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதி அந்த அவங்களும் வந்துட்டு இடம்பெறணும் அப்படின்லாம் பேசப்பட்டு கொண்டிருந்தது ஆனா அப்படிலாம் இல்லாமலே அவசர அவசரமா இந்த மசோதாவை நிறைவேற்றிருக்காங்க ஏற்கனவே மாநிலங்களவையில பார்த்தோம்னா பேசுறதுக்கே ரெண்டு நிமிஷம் தான் டைம் கொடுத்துருந்து கொடுத்துருந்துருக்காங்க இப்ப பார்த்தோம்னா யாருமே எதிர்க்க அதனால அழகா பண்ணிட்டாங்க அதாவது பாஜக நீதித்துறையை நம்புகிறது அப்படின்னம்னா ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதி மேல மேல அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னா அவங்களை சேர்க்கறதுல வந்து எந்தவித பிரச்சனையும் வந்து இருந்திருக்க கூடாது ஆனா வந்து அவங்க அவாய்ட் பண்றாங்க அப்படின்னா தங்களுடைய விருப்பப்படிதான் வந்து முக்கியமான பதவி அதுவும் எலெக்ஷன் கமிஷனர் அப்படிங்கிறது சாதாரண பதவி கிடையாது நம்ம நாட்டினுடைய அடுத்த தலைவிதியை எழுதுறதுக்கான முக்கியமான ஒரு அதிகாரியுடைய பதவி நியமனம் ஸோ அதுல வந்து அவங்க இந்த மாதிரி ஒரு சட்டம் எதிர் இயற்றி இருக்கிறது அப்படிங்கிறது வந்து இன்னும் எதிர்கட்சிகள் மத்தியில் பெரிய ஒரு கண்டன மின்னணத்தை வந்து வாங்கிட்டு இருக்கு இதே நேரத்துல இன்னும் சில மசோதாக்களையும் பண்ணியிருக்காங்க அதுல வந்து பிரஸ் அண்ட் பீரியாடிக்கல்ஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட்னு ஒன்னு வந்து இருக்கு அதாவது பத்திரிகைகள் பதிவுக்கான அந்த ஒரு சட்ட மசோதா வந்து கொண்டு வந்திருக்காங்க இதுல என்னன்னா அவங்க சொல்றது பல நடைமுறை சிக்கல்களை வந்து குறைச்சு நீங்க ஒரு பத்திரிகையை ரெஜிஸ்டர் பண்ணணும்னா ஒரே ஸ்டெப்ல எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க ஆனா எடிட்டர்ஸ் கீல்டுல இருந்து வந்து பல அமைப்புகள் வந்து இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க இந்த மசோதாவுக்கு காரணம் இது பல்வேறு படிநிலைகள்ல வந்து ஒரு பத்திரிகை இயங்குறத வந்து ரொம்ப கண்காணிக்குது ரொம்ப நெருக்கடி கொடுக்கறதுக்கான விதிமுறைகள் இதுக்குள்ள இருக்கு இன்னும் அந்த லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்ட் சொல்கிற போலீஸ் இடி அவங்களாம் வந்து பத்திரிகைகள் மேலே ரொம்ப அதிகாரம் செலுத்துறதுக்கான வாய்ப்பை இதை கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்களை எடிட்டர்ஸ் கீழ்டை வந்து சொல்லியிருக்காங்க ஸோ அந்த ச அந்த சட்ட மசோதாவும் எதிர்ப்பின்றி எம்பிக்கள் இன்றி வந்து எதிர்கட்சி எம்பிக்கள் இன்றி நிறைவேற்றியிருக்காங்க அது மட்டும் கிடையாது இந்த ஐபிசி கிரிமினலில் ப்ரொசீஜர்ஸ் ஆக்ட் அது எவி இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் இது எல்லாத்தையுமே மாத்திட்டு இந்த சான்ஸ்கிரிட்ல தான் வச்சிருந்தாங்களே ப்ரோ இந்த பாரத் சஞ்சார் நிகம் லிமிடடா இல்ல பாரத் பிஎஸ்என்எல் அது அந்த மாதிரி ஏதாவது பாரதிய நியாய சன்னிதா அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு ஆக்ட் கொண்டு வந்திருந்தாங்கல்ல ஸோ அதுலயும் வந்து நிறைய அதையும் பாஸ் பண்ணிட்டாங்க இனிமே வந்து குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் கிடைச்சா போதும் ஸோ அதுல வந்து குறிப்பா இந்த மருத்துவர்களுக்கு ஆஹ் அவங்களுடைய பணியின் போது மருத்துவ நெக்லிஜென்ஸ்னால வந்து உயிரிழப்பு ஏற்பட்டுச்சுன்னா அதுல வந்து மருத்துவர்களுக்கு இரண்டு ஆண்டுகள் தண்டனை சிறை தண்டனை அப்படின்ற ஒரு இதை கொண்டு வந்திருக்காங்க ஆனா அது வந்து அந்த மருத்துவ கவுன்சிலுடைய அறிவுரின்படி இதை நாங்க வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அதை வந்து ஒரு மசோதா ஒரு திருத்தம் கொண்டு வந்து அதை நீக்கிடுவோம் மருத்துவர்களுக்கு வந்து அந்த இரண்டு ஆண்டுகள் வந்து தண்டனை கிடையாதுன்ற மாதிரி கொண்டு வந்துருவோம்னு அமித்ஷா வந்து சொல்லிருக்காரு சோ ஆக மொத்தம் இந்த நாடாளுமன்ற கூட்டத்தை ஆக்சுவலி இன்னைக்கு முடிய வேண்டியது இப்ப எதிர்கட்சி எம்பி எல்லாம் வெளிய பேச்சா நூத்தி ஐம்பது பேரு விவாதமே தேவை கிடையாது இல்ல அவங்க விவாதம் பேசுனாதான் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் லேட் ஆகும் ஒரு நாள் வந்து ரெண்டாவது நாளா மாறும் எதுவுமே இல்ல நாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேத்தே எல்லா வேலையும் முடிச்சுட்டாங்க கடையை தொடர்ந்து பட்ஜெட் எல்லாம் சுட்டுட்டு நேற்று வந்து கதவை சாத்திட்டு கிளம்பிட்டாங்க இந்திய மல்யுத்த கூட்டமைப்பினுடைய முன்னாள் தலைவரா இருந்தவர் வந்து பிரிஜ் பூஷன் சரண் சிங் இவர் ஒரு பாஜகவினுடைய எம்பியும் கூட இவர் அந்த வீராங்கனைகளுக்கு ஒலிம்பிக் வீராங்கனை உட்பட அவங்களுக்கு வந்து பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக வந்து பெரிய குற்றச்சாட்டு வச்சாங்க வீராங்கனைகள் டெல்லியில வந்து சாலையில இறங்கி போராட்டம் நடத்தினாங்க பல நாட்கள் நடத்தினாங்க அவங்களுக்கு வந்து கடைசி வரைக்கும் நீதி வந்து தள்ளி போடப்பட்டுட்டே இருந்துச்சு கடைசியில் ஒரு வாக்குறுதி கொடுத்து நாங்கள் இது எல்லாத்தையுமே நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னதுனால அவங்க போராட்டத்தை கைவிட்டாங்க அந்தமாதிரி பிரிட்ஜ் பூஷன் அந்த தலைவர் பதவியிலிருந்து வெளியேறினார் அந்த தலைவர் பதவிக்கு ஒரு தேர்தல் நடத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உலக ரெஸ்லிங் சம்மேளனம் வந்து சொல்ல ஆரம்பித்தாங்க அதனால ஒரு தேர்தல் நடத்துனாங்க இப்போ என்ன விஷயம்னா அந்த தேர்தலில் ஜெயிச்சது இந்த பிரிட்ஜ் பூஷன் சரண் குற்றச்சாட்டு காலனார்ல அவருடைய நெருங்கிய நண்பர் இவர் வந்து வலது கை மாதிரி இவர் சொல்றதா அவர் கேட்பாருன்ற மாதிரி இருப்பாரு அவர் வந்து ஜெயிச்சிருக்காரு இது வந்து அந்த போராடிய வீராங்கனைகள் மத்தியில வந்து பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு எங்களுடைய போராட்டத்துக்கு அப்ப என்னதான் மதிப்பு அப்படின்ற ஒரு கண்ணீரோட ஒரு பினாமி தலைவர் மாதிரி உருவாக்கப்பட்டிருக்காரு வந்திருக்காரு அது எப்படி நாங்க ஏத்துக்க முடியும் அப்ப நாங்க போறான்னது என்ன அப்படின்னு தான் கேள்வி கேட்கறாங்க குறிப்பா நம்ம நம்ம ஒலிம்பிக்ல நம்ம இந்தியாவுக்காக வந்துட்டு பதக்கம் வாங்கி கொடுத்த சாக்ஷிய மாலிக்கு அவங்க எல்லாம் வந்துட்டு கண்ணீரோட நான் இனிமேல் ஆடவே இல்லைங்க வேணாங்க அப்படின்னு போயிருக்காங்க வெங்கட் அந்த அந்த காட்சி எல்லாம் பாக்குறப்ப உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமா இருக்கு ஒரு நாட்டுக்காக மெடல் வாங்கி கொடுத்தவங்க உள்நாட்டுக்குள்ளார தங்களுடைய நியாயமான கோரிக்கை அவங்க சொல்றது எங்களுக்கு நியாயம் இருக்கு ஆனா அதை எங்களால நிறைவேற்ற முடியல என்ன அப்படின்னு ஃபீல் பண்றாங்க அதே மாதிரி சங்கீதா போகிறது அவங்களும் ஒரு ரெஸ்லிங் பிளேயர் அவங்க என்ன சொல்லிருக்காங்க இந்த நாட்டுல வந்து எப்படிதான் நீதியை வந்து நாங்க வாங்குறதுன்னு எங்களுக்கு தெரியல இந்த நாட்டுக்காக தான் நாங்க விளையாடுறோம் இப்ப வந்து இவரை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா திரும்பியும் வந்து துன்புறுத்தல்கள் தொடரும் அப்படின்றதுனால எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல நாங்க ரொம்ப உடஞ்சு போன மனநிலையில் இருக்கும் அப்படின்னு ஸோ பெண்களுக்கு ஒன்றுனா பாஜக சும்மா இருக்காது சும்மா குரல் கொடுக்குறவங்க நான் வரேன் அக்கா வானதி சீனிவாசன் அவங்க இங்க நடவடிக்கை எல்லாம் எடுக்கணும்னு சொன்னாங்கல்ல இன்னொரு பக்கம் குஷ்பு அவங்க எல்லாம் அவங்க எல்லாம் இதுக்கு வந்துட்டு என்னன்னு பதில் சொல்லணும் டெல்லி உயர் ஒரு குட்டு வைக்கிற மாதிரி தான் அவங்க கேட்டிருக்காங்க என்னன்னா ராஜஸ்தான் அந்த தேர்தல் நேரத்துல பரப்புரை நேரத்துல ராகுல் காந்தி அவர் பேசியிருந்தாரு அப்ப பிரதமர் மோடி அவர் எல்லாம் வந்துட்டு பிக் பாக்கெட் அப்படின்னு அவர் சொன்னதா அது வந்து பரவலானது அதாவது ரசிக்கும்படி வந்துட்டு இது இல்லை அப்படின்னு நீதிமன்றம் வந்து தெரிவிச்சிருக்குங்க கவர்னர் தேவைங்கிறதா வலியுறுத்துறாங்க ஆமா அதே மாதிரி எலக்ஷன் கமிஷன் ஒரு எட்டு வாரங்களுக்குள்ள வந்து இது மேல என்னன்னு ஒரு முடிவு எடுங்க சீக்கிரம் அப்படின்னு சொல்லிருக்காங்க அப்படியேதான் முடிவு எடுத்தாங்கன்னா திரும்பி அந்த அவதூறு வழக்கு திரும்பி சஸ்பென்ஷன் அப்படின்னு போவோம் ஆனா தேர்தல் கொஞ்ச நாள் தான் இருக்குன்னு வைங்க அது பெரிய பிரச்சனை இல்லை ஆனா அது அடுத்து அவர் தேர்தல போட்டியிட முடியாம நிலை அப்படின்றது அப்படின்றதுதான் வந்து இங்க சிக்கல் ஆனா ராகுல் எவ்வளவோ விமர்சிச்சிருக்காரு அந்த லைன் மட்டும் பாருங்க அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு ஆப்போசிட் பார்ட்டிக்குலாம் இன்னொரு பக்கம் ப்ரோ அப்படியே நம்ம மணிப்பூர் போனோம்னு வைங்க அங்க வந்து இன்னுமே நிலமை வந்து மோசமான கட்டத்துல இருக்கு இத்தனை பிப்ரவரி மாசத்துல இருந்து கிட்டத்தட்ட இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு இல்லையா இப்பதான் உயிரிழந்தவங்களுடைய உடல்களை வந்து அவங்களுடைய உறவினர்கள்ட்ட கொடுத்துருக்காங்க அதுல வந்து இந்த குக்கீஸோ பழங்குடியின மக்களை சேர்ந்த ஒரு எண்பத்தி ஏழு பேருடைய உடல்கள் வந்து கொடுத்துருக்காங்க அதுல ஒரு உருமாத குழந்தை உட்பட எல்லாரையும் வந்து ஒரு பொதுவான இடத்துல வச்சு இந்த குக்கி இன மக்கள் வந்து நல்லடக்கம் பண்ணிருக்காங்க அந்த காட்சிகள் ரொம்ப வந்து மனச பதற வைக்கிறதா இருக்கு அவ்வளோ பேருடைய நல்லடக்கம் ஒரே இடத்துல நடக்கும்போது நிலைமை இருக்கு நைட் ஆச்சு இப்போ நான் என்ன பண்ணிட்டோம் நாளும் என்ன பண்ண நீங்க வாங்கின செருப்படிகளை ஒன்று விடாம ஞாபகப்படுத்தி உங்களை தூங்க விடாம பண்ணன அப்ப இன்னைக்கு அதையே பண்ணு பிரைன் சொல்லுது மீ ரைடிங் பைக் வியரிங் ஹெல்மெட் மாஸ்க் போலீஸ் இவ்வளோ பர்ஃபெக்ஷன் தான் எங்கேயோ இடிக்குதே மீ ஹூ டோன்ட் ஹவ் லைசன்ஸ் ஆர்சி புக் இன்சூரன்ஸ் அண்ட் டிரைவிங் ஃப்ரெண்ட்ஸ் பைக் அமைச்சர் அமித்ஷாவுக்கு வரலாறு தெரியாது ராகுல் காந்தி சொல்றாரு காங்கிரசுக்கு தான் இந்தியா கூட்டணியோட அனுசரிச்சு போற அந்த கெமிஸ்ட்ரி தெரியல ஜி அப்படிங்கிற சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் சரியா போச்சு ஹலோ டிசம்பர் மாசமா நீ முடிய இன்னும் பத்து நாள் இருக்கா ரொம்ப லென்தா போயிட்டு இருக்கே போதும் நிறுத்திக்கோ முடியல உண்மைதாங்க அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்துட்டோம் வெங்கட்டு அந்த அவார்டு யாரு சட்டு புட்டுன்னு சொல்லுங்க அப்படி வந்தீங்களா முக்கியமான இடம்னு வேற எதுவும் நினைச்சிட்டோம் ப்ரோ அவார்டு வந்து நிறைய பேர் கொடுக்கலாம் ஆனா பிரதமர் மோடிக்கு வந்து அப்படின்னு நான் நினைக்கிறேன் ப்ரோ இந்த வருஷத்துல அதிக அவார்டு வாங்கினவர் நம்ம கிட்ட இருக்கும் ஆமா என்னன்னா ஒரு பக்கம் வந்து இந்த மல்யுத்த வீராங்கனைகள் போராட்டம் நடத்தியும் அவங்களுக்கு வந்து நீதி கிடைக்கல பெண்களுடைய முன்னேற்றம் தான் முக்கியம் அவங்களுடைய குரல்களுக்கு நாங்க மதிப்பு கொடுப்போம்லாம் பேசுகிற பிரதமர் வந்து அந்த குற்றம் சாட்டப்பட்ட அந்த பிரிஜு பூஷனுடைய ஒரு வலது வந்து அந்த பதவியை திரும்பி எடுத்து கிடைச்சிருக்கு அதுக்கான வலிமைகள் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க சோ இன்னொரு பக்கம் மணிப்பூர்ல தொடர்ந்து அங்க சோகம் நடந்துகிட்டு இருக்கு வன்முறை வெறியாட்டம் நடந்துட்டு இருக்கு எண்பத்தி ஏழு பேருடைய உடலை வந்து ஒரே இடத்துல வந்து புதச்சிருக்காங்க அந்த காட்சியை பார்த்ததுக்கு அப்புறமும் இன்னும் எந்த ப்ராப்பரான பதில் எதுவும் வந்து மத்திய அரசு வந்து கிடைக்கல இன்னொரு பக்கம் நூத்தி நாற்பது எம்பிக்களை வந்து வரலாறு காணாத வகையில வந்து நாடாளுமன்றத்துல வந்து சஸ்பெண்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சுட்டு ஏகப்பட்ட மசோதாக்களை எதிர்கட்சிகளோடைய எதிர்ப்பே இல்லாம வந்து எதிர்ப்பே இல்லைன்னா எதிர்கட்சிகள் இல்லாம வந்து நிறைவேத்தி இருக்காங்க யாருமே இல்லாத கடையில யாருக்கு பாட்டி மாதிரி அந்த மாதிரி நான் யாரு பேச்சையும் வந்து கண்டுக்க மாட்டேன் நான் பண்றத பண்ணிட்டே தான் இருப்பேன் எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் பண்ணிட்டே இருக்காரு இல்லையா அவரை பார்த்து கேக்குற மாதிரி உங்க ஹார்ட் என்ன இவ்வளவு ரொம்ப திக்கா இருக்கு மறத்து போச்சா அப்படின்ற மாதிரி மாதிரி உண்மையிலேயே மரத்து தாங்க போச்சு எது பண்ணாலும் சரி எது நடந்தாலும் நான் கண்டுக்க மாட்டேன் என் ரூட்டே வேற அப்படின்னு அவரு போயிட்டு இருக்காங்க அந்த விருதை வந்து கொடுத்துரும் ப்ரோ இனிமேலாவது கனிவோட எல்லாவற்றையும் கவனம் தான் இந்த அவார்டு டு பிரதமர் மோடி போச்சு சரி ப்ரோ அப்படியே கிளம்புவோமா ஆனா நாளைக்கு நாங்க ரெண்டு பேர் தான் வருவோம் வருவோம் நீங்களும் வந்து பாத்துருங்க நன்றி